எதிர்பார்க்காம பெய்கிற மழை எல்லார் வாழ்க்கையிலையும் சந்தோஷத்தை கொடுக்கறது இல்லை. ஒன்றாந்தேதி சம்பளம் போட்ட உடனேமோ டிமார்ட்டில் சரக்கை வாங்கி வீட்டில் ஃபுல்லாக ஏற்றி வச்சுட்டு லீவு நாளில் வீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணுறவங்களுக்கு மழை பெஞ்ச உடனே பஜ்ஜி, சமோசா, சுட சுட டீ, இளையராஜான்னு அப்படி ஒரு ரகமாக வாழ்க்கை போகும். ஆனால் மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வாழ்க்கையை வாழ்கிறவங்க இந்த மாதிரி தான் மழையை கடக்க வேண்டியிருக்குது. இந்த மழையில் திடீர்னு அந்த கொடையும் இல்லாமல், ஒரு ரெயின் கோட்டும் இல்லாமல், ஒதுங்குறதுக்கு இடமும் இல்லாமல் படுற கஷ்டம் மிடில் கிளாஸில் பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மழையில் டியூஷன் போய் முடிச்சுட்டு, வேலைக்கு போய் முடிச்சுட்டு, சப்போஸ் எதிர்பாராமல் பீரியட்ஸ் அப்போ மழை வந்துருச்சுன்னா இதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற கொடுமை இருக்குதே அப்பப்பா. அந்த பீரியட்ஸ்லையும் சரி ட்ரெஸ்ஸு நனைஞ்சிருச்சுன்னா கீழெல்லாம் படிஞ்சிரும் அப்படின்றதுக்காக ஏதாவது ஒரு இடத்துல மழை படாமல் நின்று மழை நின்னதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நம்ம நின்னோன்னா அங்கே ரெண்டு தற்குறி தண்ணியை போட்டு உட்காந்துருக்கும். ஏதாவது நடந்ததுக்கப்புறமும் இந்த உலகம் மழைக்கு தானே ஒதுங்குனா பாவம் அப்படின்னு பேசுறதுக்கு வராது. அந்த நேரத்தில் அவளுக்கு அங்கே என்ன வேலை, மழையில என்ன கரைஞ்சா போயிடுவா மழையில நனைஞ்சா அப்படின்னு கேட்க தான் வருவாங்க.